இப்ப இருக்கிற ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கத்தால இதய இரத்த குழாய்கள்ல கொழுப்புகள்லாம் படிஞ்சு நாளடைவில் அடைப்பை உண்டாக்கிடுது. இது பல இதய பிரச்சனைகளுக்கு வழிவகுக்குது. இதய இரத்த குழாய்களை சுத்தம் செய்ய ஒரு அற்புதமான பழங்கால ஜெர்மன் வைத்தியம் ஒன்று இருக்கு. அதை பின்பற்றினாலே பல பிரச்சனைகளை தடுத்து உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. இதுக்கு என்னென்ன தேவைன்னா, பூண்டு நாலு பற்கள், துருவிய இஞ்சி ரெண்டு டேபிள் ஸ்பூன், எலுமிச்சை நாலு, தண்ணீர் ரெண்டு லிட்டர், தேன் தேவைக்கேற்ப. முதல்ல எலுமிச்சையை தண்ணியில் நல்லா அலம்பிக்கிட்டு துண்டு துண்டாக வெட்டி வச்சுக்கணும். அதே போல் பூண்டோட தோலையும் உரிச்சிடணும். இந்த எலுமிச்சை, பூண்டு, அப்புறம் தூவி வச்சிருக்கிற இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் போட்டு ஒரு கலவையாக அரைச்சி வச்சுக்கணும். வேணும்னா டேஸ்ட்டுக்காக அதோட கொஞ்சம் தேனை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு அதோட இந்த அரைச்ச கலவையை சேர்த்து கொதிக்கிற வர கிளறிக்கிட்டே இருக்கணும். அதை கொதிக்க ஆரம்பித்ததும் அடுப்புலேருந்து இறக்கிடணும். இந்த ஜூஸ் குளுமையானதுக்கு அப்புறமா வடிகட்டி ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கணும். இதை ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, தினமும் இந்த ஜூஸை ஒரு டம்ளர் குடிக்கணும். அதுவும் வெறும் வயிற்றுல சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்னாடி குடிக்கணும். இந்த முறையை மூணு வாரம் தொடர்ந்து செய்யணும். இப்படி செய்யறதுனால இதய பிரச்சனை வர்றதை தடுக்க முடியும். திரும்ப இந்த முறையை பின்பற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு வாரம் கேப் விட்டுட்டு திருப்பி ஒரு மூணு வாரம் தொடரலாம். இந்த ஜெர்மன் வைத்தியத்தில் உடல் சோர்வு, நோய் தொற்றுகளால் ஏற்படுற சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் விலகிடும். முக்கியமாக ஹை கொலஸ்ட்ராலு, பெருந்தமனி தடிப்பு இந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை கிடைக்கும். சிறுநீரக கற்களை கரைக்கிறதுக்கும் இந்த ஜூஸ் ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த ஜூஸ் உடம்புல மூல முடுக்குகளில் உள்ள நச்சு மிக்க டாக்ஸின்களை முழுமையாக வெளியேற்றிடுது. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. அதனால நோய்களோட தாக்குதல்களில் இருந்து நம்ம உடம்ப பாது.
மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.